ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் ஜூஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தோல் செத்தி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே 2 புதினா இலை, கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு சர்க்கரை, கூடவே லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டுலாம். இது கூடவே ஐஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான வெள்ளரிக்காய் ஜூஸ் ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு ஜூஸ் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.